சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நாளைக்கு வந்து மணி வந்து பிச்சு உதறிட்டாங்க. எபிசோடு ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. நான் ஒரு முடிவு வந்து எடுத்தா கூட்டு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் தான் முடிவு எடுக்கணும். அந்த முடிவுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு நிற்பீங்க அப்படின்னு நினச்சி நான் எந்த முடிவு இது நாள் வரைக்கும் எடுத்ததே இல்லை. உங்கள் எல்லாரோட விருப்பத்தையும் இப்படி தான் இருக்கும்னு நினச்சி நானாக எடுத்த முடிவுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி முடிவு எடுத்திருக்கீங்க. இதுக்கு நான் என்ன முடிவு சொல்கிறதுனே தெரில. சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்னோட ஆசை. இப்பயும் சொல்கிறேன், அந்த ஆசை கனவாக மாறுதுன்னா அதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஆங்கிளில் நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க. இதுக்கு நான் என்ன முடிவு சொல்லுவேன் எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ எடுத்த முடிவு தப்புன்னுங்கிற மாதிரி பார்வதி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல பத்மாவும் இதை கேட்டோன்னு வந்து மணி கடுப்பாயிட்டாங்க. மச்சான் என்னை மன்னிச்சிருங்க, இத்தனை நாள் வரைக்கும் உங்களை மீறி நான் பேசினதில் நீங்கள் எடுத்த முடிவு எதுவாக இருந்தாலும் வந்து கரெக்டாக இருக்கும்னு எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் உங்களை மீறி சில பல விஷயத்தெல்லாம் சொல்ல போகிறேன். இந்த கல்யாணத்தில் முடிவெடுக்க உங்களுக்கு எந்த விதத்துலேயும் ரைட்ஸ் கிடையாதுன்னு அப்படின்னு மூச்சுக்கு நேராக சொல்லிடுறாங்க. இதை சொல்கிறதுக்கு எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் எப்போதும் வந்து பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்கிற போது என்ன சொல்லுவீங்க? ரெண்டு பக்கம் இருக்கிற நியாயத்தை கேட்டுட்டு வந்து சொல்லணும். ஆல்ரெடி ரெண்டு தரப்பு இருக்கிற நியாயத்தை கேட்டுட்டு ஒரு முடிவு வந்து சொல்லிட்டீங்க. இப்போ அதை மாற்றுறதுங்கிறது ரொம்ப தப்பு. பஞ்சாயத்தில் தானே சீனுக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு சொன்னீங்க. இவர் இந்த பத்திரிகையெல்லாம் கிழிச்சு ட்ராமாலாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த விஷயத்தில் முடிவெடுக்க யாருக்குமே தகுதி இல்லை. என்னை மன்னிச்சிருங்க மச்சான்னு சொல்லி ரகுராமை பார்க்காம ஆப்போசிட்டில் திரும்பிட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க அந்த இடத்துல. என்னென்ன இப்படியெல்லாம் வார்த்தை சொல்லிட்டீங்கன்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து பேசுகிறாங்க. நான் யதார்த்தமாக பேசுகிறேம்மா. ரகுராம சில பேர் வந்து கட்டி போட்டு இந்த முடிவு எடுக்க சொல்லி அவங்க வாயாலே வந்து முடிவெடுக்க சில பேர் வந்து தூண்டுறாங்க. அதனால தான் நான் இப்படி பேசுகிற மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. இது கூட ரகுராமை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு ரகுராம் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாங்க. மணி வந்து நியாயமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நம்ம ஆதரவு தான் தெரிவிக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க ரகுராம் அந்த இடத்துல. என்ன மாப்பிள்ள இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? உங்களுக்கு மட்டும் முடிவெடுக்க எல்லா தகுதியும் இருக்கா? தகுதி இருக்குங்கிறது நான் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி சொல்லலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. உங்களுக்கும் முடிவெடுக்க எந்த விதத்துலேயும் ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல மணி. முதல்ல பார்வதி, நீ யார் முதல்ல போஸ்டரை வந்து வீதி வீதியாக தெரு தெருவாக வந்து ஒட்டுறதுக்கு, அதாவது நீ வந்து முடிவு பண்ணுற சீனுக்கும் சாருமதிக்கும் கல்யாணம் பண்ணணுன்னு உனக்கு யாருமா உரிமை கொடுத்தது? நான் இவங்களுக்கே அந்த உரிமை கிடையாதுன்னு சொல்கிறேன். உனக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்? தங்கச்சி மன்னிச்சிரு, நான் இது வரைக்கும் யாரையும் வந்து எடுத்தறிஞ்சு பேசினதில்லை. என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க பார்வதியை? பின்ன நாங்கள் வந்து சாருமதிக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளை வந்து பார்த்து வச்சுருக்கோம், கல்யாணம் நடந்திருந்தா வேற லெவலில் அவள் செட்டில் ஆயிருப்பா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் பார்வதியாக மாட்டுங்க வீதி வீதியாக போஸ்ட் அடித்து ஒட்டி அவள் வாழ்க்கையை கேள்விக்குறியை ஆக்கிட்டு இப்போ என்றானா சீனுக்கும் நம்ம சாருக்கும் முடிச்சு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறா. இதெல்லாம் ரொம்பவே தப்பு. இது யதார்த்தமான பேச்சு தானே, இதை யாருக்கும் வந்து சரின்னு சொல்லுங்க பார்ப்போன்னொன்னே மச்சான் சொல்கிறது எல்லாமே கரெக்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சிவராமன் வந்து பேசுகிறாங்க. எனக்கு வர கோவத்துக்கு இன்னும் முடிக்கல மச்சான், நான் பேசி முடிச்சிடுறேன்னு மணி வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல, நான் அவ பெத்தவ தானே அப்படின்னு சொல்லி பத்மா வந்து பேசுகிறாங்க. ஓ அப்படியா, சரி அப்போனா உனக்கு எல்லா உரிமையும் இருக்கா? உனக்கும் உரிமை கிடையாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? பெத்துட்டா மட்டும் போதுமா? நீ அவங்களோட ஆசை எண்ணங்களை நியாயமானதாக இருந்தால் நீ நிறைவேற்றணும், இல்லை தப்புன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு உன்னோட ஆசை கனவை வந்து நீ அவனுக்கு புகுத்தக்கூடாது. அதே மாதிரி வந்து நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் உன் பையன் மூலியமாக சாதிக்க வைக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கேவலமான விஷயம். இவ்வளோ நேரம் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தகுதி இல்லைன்னு சொல்கிறல்ல, எனக்கு கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல மணி. இதை கேட்டோன்னா பார்வதி வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பத்மாலேருந்து எல்லாரும் என்னடா அது, இவர் என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி ரகுராமும் அந்த இடத்துல சிவராமன் கேட்குறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலன்னு நம்ம ரமணி பாட்டியும் கேட்குறாங்க. பெற்றவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கே, நீங்கள் எது சரி எது தப்புன்னு சொல்லாமே. சொல்லலாம் அத்தை, ஒரு வயசு வரைக்கும் தான் எது சரி எது தப்புன்னு சொல்லலாம். அவங்களே வந்து பக்குவப்பட்டு அவங்களுக்கு இதுதான் வேணும்னு வாய் விட்டு கேட்டுட்டாங்க. சீனு வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவனே தன்னோட விருப்பத்தை சொல்லிட்டான். அப்படி இருக்கும்போது சபையில் வச்சு நான் இன்னொரு வாட்டி கேட்குறேன், சீனு யாரை பற்றி யோசிக்காத, நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லு, இப்பயே சொல்லு உன் முடிவேனோட. இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்திலையும் நான் மாயாவை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே இந்த திருப்பெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் வந்து என்கிட்ட முன்கூட்டியே வந்து சித்தப்பா மணி சித்தப்பா வந்து சொல்லிட்டாங்கன்னு நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க. எப்படி சீனுக்கு சாருவை பிடிக்காதோ அதே மாதிரி சாருக்கு கதிராக இருக்கிற என்னையும் வந்து பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நான் தாலி கட்ட வந்ததும் தப்பு தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னு மணி சித்தப்பா நேற்றையே என்கிட்ட வந்து பேசிட்டாங்க. பத்மா பார்வதி ஏதோ ஒரு சதி திட்டம் போடுறாங்கன்னு அவர் முன்கூட்டியே வந்து ஸ்மெல் பண்ணி தான் என்னை வந்து ரெடி பண்ணி இப்படி வச்சுருந்தாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர், எல்லா திட்டமும் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை முறியடிக்கவும் சில பேர் யோசிச்சுட்டு தான் இருக்காங்க போல இருக்கு நம்ம வீட்டில், இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏங்க அப்போனா சாருமதியோட வாழ்க்கை என்ன ஆகுறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க சிவராமன் கிட்ட. நம்ம பார்வதி உடனே கடுப்பாயிட்டாங்க சிவராமன். உன் வாழ்க்கையே போயிடுச்சுங்கிறேன், நீ நம்ம குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்தணும்னு ஊர் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம வீட்டு வாசல் வரைக்கும் தெரு தெருவாக ஒட்டியிருக்கேன்னா நம்ம குடும்பத்து மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை போகணும் தானே சொல்லியிருக்க, தயவு செஞ்சு நீ வீட்டை விட்டு வெளியே போயிடு, இனிமேட் நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சிவராமன் வந்து சொன்னோன்னே, என்னை மன்னிச்சிருங்க, இது மாதிரிலாம் நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல பார்வதி.
சிவராமா அவளை மன்னிச்சு ஏற்றுக்க. சரி நீங்களாம் மன்னிக்கணும்னு சொல்லிட்டீங்க, உங்கள் விருப்பப்படி அவள் இந்த வீட்லேயே இருக்கட்டும். ஆனால் இன்னிலேருந்து இந்த நொடியிலேருந்து அவளுக்கு எனக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கிற மாதிரி பார்வதி வந்து கெஞ்சுறாங்க. நான் தான் சொல்லி முடிச்சிட்டேனேன்னு சொல்லி சிவராமன் மட்டும் வீட்டை விட்டு வெளியே வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. மாயா, தனம், சீனு, கதிர் 4 பேர் வந்து மாடியில் வந்து நின்றுட்டு இருக்கிறப்ப மாயாவுக்கு வந்து ரொம்ப பாட்டமாயிடுச்சு. சாருமதி இனிமேட்டு சும்மா இருப்பாளான்னு பார்த்தா இருக்க மாட்டான். எப்படி இருந்தாலும் மகாலிங்கம், சாருமதி, பத்மா இன்னும் வெகு சில பேர் வந்து இருக்க தான் செய்கிறாங்க இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணுன்னு. ஏமா இனிமேட்டு தான் உன் கல்யாணம் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லையே. மணி சித்தப்பா தான் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு. யார் எப்படியும் மணி வந்து உங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல தீவிரமாக இருக்காங்க. அது யதார்த்தமாக அமைஞ்சிச்சா உங்கள் 2 பேர் விருப்பத்தை வந்து நிறைவேற்றணும்னு அவர் ஆசைப்படுறாரு அப்படின்னு சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இன்னும் எதுக்காக தான் கவலைப்படுற? என்னோட விருப்பத்தை முன்னாடி சொல்லவே வந்து தயங்கிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா வந்து என்கிட்ட பேசி பேசி தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துட்டாங்க. நான் தான் இப்போ முடிவு பண்ணிட்டேன்ல, நிச்சயம் நம்ம 2 பேர் தான் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க 2 பேர் ஃபீலிங்காக வந்து ரொமான்டிக்காக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏ தூரத்தில் பாடுறா அங்கே என்னமோ தெரியுதுன்னு அந்த இடத்துல வந்து கதிரும் நம்ம தனமும் வேற எங்கேயோ பார்த்துட்டு இருக்காங்க. டேய்ப்பா போதும்ப்பா, 2 நிமிஷமாக அங்கே என்னமோ தெரியுதுன்னு நானும் சரி தனமும் எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை அப்படியே விடுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, தனம் ஜஸ்ட் மிஸ்ஸு தனம், நல்ல வேளை நான் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். என்னடா சொல்கிற? ஆமாம், சாருமதி கழுத்தில் தாலி கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் என் தேவதை கழுத்தில் தாலி கட்ட முடியாமல் போயிருக்கும்ல. நீ தாலி கட்டியிருந்தனா நீ மாட்டுக்கும் வந்து சாருவை கூட்டிகிட்டு போயிருப்ப. எனக்கும் கார்த்திக் சாருக்கும் நிம்மதியாக கல்யாணம் நடந்திருக்கும் அப்படின்னு தனம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னம்மா நீ இப்படி சொல்கிற? உன் கழுத்தில் தான் நான் தாலி கட்டுவேன், ஸ்டில் எனக்கு தான் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குங்கிற மாதிரி தனாவை வந்து வம்பிழுக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கதிர் விடுப்பா, உங்கள் பஞ்சாயத்து வேற ஆரம்பிக்காதீங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்திகை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து ரூம்குள்ளே வராங்க. ரகுராம் வந்து தன்னந்தனியாக இருக்காங்க. ரகுராம் வந்து பேசுகிறாப்புல, மணி இன்னைக்கு சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார்ல, அவர் பையனோட ஆசையை நிறைவேற்றின மாதிரி தெரியல, என்னையும் காப்பாற்றுற மாதிரி தான் அவர் வந்து சூப்பராக பேசுனாங்க. இல்லைங்க நீங்கள் பாசத்துக்கு கட்டுப்பட்டு நின்னீங்க, ஆனால் மணி வந்து இன்றைக்கி ரகுராம் மாதிரி எல்லா இதையும் வந்து கரெக்டாக வந்து சூப்பராக வந்து சொன்னாங்க. சீனும் அவன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக சொன்னனால்தான் இந்த பிரச்சனை இப்போ தீர்ந்துச்சு. இப்போ சாருக்கு எப்படி இருந்தாலும் நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம வீட்டில் வந்து அடுத்த கல்யாணத்தை பற்றி யோசிக்கணுங்க. இல்லாட்டி சாரோட வாழ்க்கை என்ன ஆகும்? அவங்களும் வந்து சீனுவை கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக வந்து திட்டம் கூட போடலாம்ல. என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுமா? சரி முதல்ல சாருக்கே முதல்ல கல்யாணம் பண்ணி வைப்போம்.